ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, virat kohli அவர்கள் ப்ராக்டிஸ் செஷனில் இருக்கும்போது இந்திய வீரர் ஒருவர் ஓடி வந்து அவருடைய காலில் விழுந்து அவரை கட்டி அணைச்ச சம்பவம் தான் தற்போது அனைவருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. பதிலுக்கு virat kohli அவர்கள் என்ன பண்ணாங்க, அவங்களுடைய கான்வர்சேஷன் என்ன நடந்துச்சு அப்படின்றத பற்றி முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். ஐபிஎல் தொடர் தற்போது பார்த்தீங்கன்னா ரொம்பவே மும்முரமாக நடைபெற்று கொண்டு இருக்குது. அதுலேயும் தற்போது virat kohli அவர்கள் விளையாடக்கூடிய ஆர்சிபி அணி பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஃபார்மில் வந்து இருக்காங்க. அவங்க தன்னுடைய முதல் போட்டியில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியையும் வீழ்த்தினாங்க. கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் நடப்பு சாம்பியன் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியை அதனுடைய சொந்த மைதானமான சேப்பாக்கம் மைதானத்தில் வச்சு வீழ்த்தியிருக்காங்க. இந்த நிலைமையில் பட்டிதர் அவர்கள் தலைமையிலான ஆர்சிபி அணி அடுத்த போட்டியில் பார்த்தீங்கன்னா குஜராத் டைட்டன்ஸ் அணியை எதிர்கொள்ள இருக்காங்க. இந்த போட்டி ஆர்சிபி அணியின் சொந்த மைதானமான சின்னசாமி ஸ்டேடியத்தில் நடைபெற இருக்குது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலைமையில் சின்னசாமி ஸ்டேடியத்தில் பெங்களூரு வீரர்கள் அனைவருமே பயிற்சியில் ஈடுபடுவதற்காக தற்போது தயாராக இருந்தாங்க. அந்த நிலைமையில் குஜராத் அணியில் விளையாடக்கூடிய முன்னாள் ஆர்சிபி வீரர் மற்றும் இந்திய வேகப்பந்து வீச்சாளருமான முகமது சிராஜ் அவர்கள் பார்த்தீங்கன்னா மைதானத்துக்குள்ளே நுழைஞ்சாங்க. அவங்க ப்ராக்டிஸ் செஷனுக்குள்ளே வந்த உடனே நேரடியாக கிட் பேக்கை கீழே வச்ச உடனே virat kohli அவர்களை நோக்கி ஓடி வந்து virat kohli அவர்களுடைய காலில் விழ பார்த்தாங்க. இதை பார்த்து சுதாரித்து கொண்ட virat kohli அவர்கள் உடனே சிரித்து கொண்டு சிராஜ் அவர்களை காலில் விழவிடாமல் தடுத்து அவங்கள தூக்கி நிப்பாட்டி அவங்கள கட்டி அணைச்சி அவங்கள வாழ்த்து தெரிவித்தாங்க. உன்னுடைய புது ஐபிஎல் டீமில் நீ சிறப்பாக விளையாடணும் அப்படின்னு தற்போது அவங்க வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாது அவங்களுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சில முக்கியமான கான்வர்சேஷனும் போயிருக்கு. அது என்ன அப்படின்னா, இந்த ஐபிஎல் சீசனில் பார்த்தீங்கன்னா மெகா ஏலத்தில் ஆர்சிபி அணி யாஸ் தயால் அவர்களை ரிட்டர்ன் பண்ணாங்க. ஆனால் வேகப்பந்து வீச்சாளராக அந்த அணிக்கு நீண்ட காலமாக உழைத்து கொண்டிருந்த முகமது சிராஜ் அவர்களை அவங்க ரிட்டர்ன் பண்ணவில்லை. இதுதான் அனைவருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருந்துச்சு. சமீபத்தில் இது தொடர்பாக ஒரு பேட்டியில் பேசும்போது முகமது சிராஜ் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, ஆர்சிபி அணி எனக்கு மிகப்பெரிய உதவியை வந்து பண்ணியிருக்காங்க. அதுவும் என்னுடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒரு நபர்னா virat kohli அவர்கள் தான். அவர் காரணத்தினால தான் நான் வந்து தற்போது இந்திய அணியில் விளையாடக்கூடிய ஒரு முக்கியமான வீரராக வளர்ந்து நிற்கிறேன். அதற்கு நான் என்ன மாதிரியான ஒரு விஷயத்தை பண்ணாலும் அதை ஈடுகட்டவே முடியாது அப்படின்னும் அவங்க பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாது இந்த ஐபிஎல் சீசன் மெகா ஏலத்தில் என்னை வந்து ஆர்சிபி அணி விடுவிப்பாங்க அப்படின்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அவங்க என்னை விடுவித்தது அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ஒரு ஷாக்காக தான் வந்து இருந்துச்சு. அதே நேரத்தில் ஏலத்தில் என்னை கண்டிப்பாக எடுப்பதற்கு முயற்சி பண்ணாங்க அப்படின்னு நினச்சேன். ஆனால் அதற்கும் அவங்க முயற்சி பண்ணலை. பரவாயில்ல, தற்போது குஜராத் அணியில் இணைஞ்சு இருப்பதும் எனக்கு ஒரு நல்ல ஒரு விஷயமாக தான் தோணுது. தற்போது அணியில் இருக்கக்கூடிய மற்ற வீரர்கள் அதே போல் வெளிநாட்டு வீரர்களோடு இணைந்து தற்போது பல விஷயங்களை நான் வந்து புதுசாக கற்றுக்கிறேன். அது மட்டும் இல்லாது தலைமை பயிற்சியாளராக இருக்கக்கூடிய ஆஷிஷ் நெஹ்ரா அவர்களோடு இணைந்து தற்போது பணியாற்றுவது எனக்கு ரொம்ப ஒரு பிடிச்ச விஷயமா இருக்குது அப்படின்னு அவங்க பேசியிருந்தாங்க. இந்த நிலைமையில தான் virat kohli அவர்கள் மற்றும் முகமது சிராஜ் இவங்க இரண்டு பேரும் ப்ராக்டிஸ் செஷன் போது நீண்ட நேரமாக உரையாடி கொண்டிருந்த வீடியோ மற்றும் புகைப்படங்கள் தற்போது சமூக வலைத்தளங்களில் வெளியாகி கொண்டிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.